நாடுகள் உருவட்டா வீட்டு ஒரு சுட்டி வீடியோட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் பார்க்க இருக்கிற டாபிக் என்னென்று பார்த்தால், இந்த பழைய காலத்தில் மக்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று சொல்லி, அப்போ இலங்கை வரலாறு என்று பார்க்கின்ற பொழுது இயற்கை என்று சொல்லி வருகின்றது, பழைய காலத்தில் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி. அடுத்து இந்த குமரி கண்டத்தோடு நாங்கள் தொடர்புபடுத்த வேண்டும். ஒரு பக்கத்தால் இருக்கின்ற தமிழர்கள் சுமேரியரை பற்றி சொல்லி கொண்டு வருகிறார்கள். இப்போ நாங்கள் சுமேரியர் பக்கத்தை விடுவோம். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிற வந்து இந்த குமரி கண்டமும் அடுத்தது இந்த இலங்கையை தான் சேர்த்து பார்க்க போகின்றோம். இப்போ நாங்கள் இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இப்போ முந்தி வந்து இந்த மக்களுக்கு வந்து பயம் கூடுதலாக இருந்திருக்கும். இடி இடிக்குது, மின்னல் இடிக்குது, வேறு உயிரினங்கள் வந்து தங்களை தாக்கிறார்கள் என்று சொல்லி மக்கள் இந்த வீடு கட்டுற இந்த அறிவுக்கு முதல் கூடுதலாக வாழ்ந்திருக்க சந்தர்ப்பம் எங்கே என்று பார்த்தால் இந்த குன்றுசார் இடங்கள். ஆகவே இந்த குன்றுசார் இடங்களில் தான் முதல் மக்கள் வாழத் தொடங்கியிருக்க வேண்டும். சரி, அடுத்ததாக இவ்வாறு இருக்கின்றவர்கள். சரி, இப்போ ஒரு ஒளியை எழுப்ப வேண்டும், ஒரு பாதுகாப்பு கருதி ஒரு ஒளியை எழுப்ப வேண்டும். வாயால் எழுப்பா எழுப்பி பார்த்திருப்பார்கள், அது சிறிய தூரம் தான் சென்றிருக்கும். இதை விட பெரிய தூரமாக அந்த ஒளி பரவ வேண்டும். அப்போ இந்த சில சில குழல்கள் அல்லது ஏதாவது ஒரு இந்த ஒரு தப்பையா ஏதாவது ஒன்று எடுத்து அடிக்கடி அடித்து பார்த்திருப்பார்கள். இதில் இருந்து கூடுதலாக ஒளி எழுப்புகின்றோம். இப்போ இவ்வாறு இந்த ஒலிகள் என்ன நடக்குது என்றால் கூட தூரத்துக்கு போகுது. ரைட். இப்போ ஒரு சரத்துக்கு புழகிட்டு, ஓ அங்கே ஒரு சரம் நிற்கிது, இங்கே ஒரு சரம் நிற்கிது, கதைக்கிறது கிட்ட கேட்குது, தட்டுறது கூட தூரத்துக்கு கேட்குது. அப்போ இவ்வாறு இருந்து வருகின்ற பொழுது இது ஏதாவது கதைக்க வேண்டும், ஒரு மக்கள் கதைக்க வேண்டும். அதுக்காக அப்போ அந்த இனக்குழுவானது ஒரே இடத்தில் இருந்திருக்க வேண்டும். ஒரு மொழி வந்து முதல் உருவாகுதென்றால் இப்போ ஒரு ஆள் இங்கே இருந்து அடுத்த ஒரு ஆயிரம் கிலோமீட்டரில் இருந்தால் அவருக்கு இவர் என்ன சொல்ல வாரான்றதே தெரியாதான் உண்மை. ஆகவே முதல் இருந்த இனக்குழுவானது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள் இருந்திருக்க வேண்டும்.
அதாவது நான் இப்போ பார்த்தால், இப்போ ஒரு மலையெட்டு பார்த்தால் சரியா கொஞ்சம் வித மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர், சரி ஒரு அரை கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்திருக்க வேணும். பக்கத்து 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 பக்கத்தில் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் ஒரு மொழி என்ன செஞ்சிருக்கும் பழைய காலத்தில். இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு உச்சரிப்பு ஒன்றை உச்சரிக்கின்றார். அவ்வாறு உச்சரிக்கின்ற பொழுது அதை வந்து கேட்டிருப்பார். அப்போ அவன் சைகை கூட காட்டியிருப்பான், நீ செஞ்சு பாருன்னு சொல்லி இப்படி இப்படி இதெல்லாம் காட்டியிருப்பான் சிக்னடா. இதான் இந்த முதல் தமிழ் உருவாகிறதுக்கு முதல் ஒரு சிக்னல் எழுப்பியிருப்பார்கள். சரி, அப்போ இந்த பழைய கால உச்சரிப்பு இந்த ஆன்றது நீங்கள் உச்சரித்து பாருங்கள். ஆ முதல் அ தொண்டையிலே எழும்புது, புறம் என்ன செய்து நிற்கிது. சரியா? ரைட். அப்போ இது பழைய கால தமிழ் வடிவங்கள் உச்சரித்த ஆ இப்படி போகுது. ஆ இது அது சார்ந்த ஒளியத்தர மக்கள் எழுப்ப போவார்கள். அப்போ இந்த உயிரெழுத்தண்டது. அப்புறம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த சரங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் முதல் வாழ்ந்திருக்க வேண்டும். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அந்த இப்போ இப்போ என் கணக்கு படி பார்த்தால் ஒரு கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே சரம் இருந்திருக்க வேணும். இல்லாட்டில் வேறா மொழியை வந்து அவர்களால் உருவாக்கி இருக்க முடியாது. ஒரு ஆள் அஞ்சு கிலோமீட்டரிலோ இன்னொரு ஆள் இருபது கிலோமீட்டரில் இப்படி சரம் வாழ்ந்திருந்தால் இம்பாசிபிள். அந்த ஒரு லாங்குவேஜை வந்து உருவாக்குறதுக்கு அதாவது வந்து இயலாது. வடிவா வரலாறு விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ நான் வந்து சும்மா சாதாரண கேஸ் பண்ணி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன் இந்த விடயத்தை. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருவன் பக்கத்தில் இருக்கிறான், அவனுக்கு நான் சொல்கிறேன் விளங்குது. இதே இப்போ தூரத்தில் இருந்தாலும் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது, நெட் இருக்குது. ஆ இல்லாட்டில் இங்கே இருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே இருக்கிற ஆளுக்கு பிளாத்தி கத்தி சொல்லலாம். ஆ கேட்குதா கேட்குதா கேட்குதான்னு சத்தத்தை நாங்கள் இப்போ பிளத்தா கத்துறோம் என்ன அப்புறம் அங்கே இது பதில் வரும், பிளத்தா கத்து வரும். ஓ கேட்குது கேட்குது கேட்குது, ஓமா இல்லையா? சரி, இவ்வாறு தான். அதே போல் ஒரு குறிப்பிட்ட ஒரு சம் சமூகம் ஒரு இடத்துல பொதுவாக இருக்குது, மலை சார்ந்து இருக்குது.
ஏனென்றால் பழைய காலத்தில் இந்த மலைகளுக்கு இடையில பார்த்தால் இடைவெளிகள் இடைவெளிகள் இருக்கும். அல்லாட்டிலே ஏதோ ஒரு சரிஞ்ச வடிவத்தில் இரு இருக்கிறபடியால் அதுக்கு சில நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்றால் அந்த இயற்கையான குகை அப்படி சரிதானே, பெரிய தூரத்துக்கு போக மாட்டேன். நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் ஒரு இப்படி மலைகள் இருக்கு, இடையில அங்காங்கே சின்ன சின்ன மனுஷர் நுழையக்கூடிய பொட்டுகள் அந்த அந்த மட்டத்தில் இருந்திருக்கும். சரி, அப்போ இவ்வாறு ஒரு குழுவாக இருக்கின்ற பொழுது அப்போ கூடுதலாக என்ன ஏதோ அவரவர்கள் சொந்தக்காரராக தான் இருப்பார்கள், ஒற்றிடம். அப்புறம் அவர்களுக்கு ஏதாவது பிடிக்கல என்றால் அது அதை விட்டு விலத்தி நான் போட்டு வரேன் முன்ன நீ வேண்டாம்னு சொல்லி நடக்கிறதா இல்லையா? அப்படித்தான் ஏதோ நடந்திருக்கிறது. ஆனால் முதலில் மக்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தபடியால் அவற்றை யோசிச்சு பார்க்குறது, ஓ இது வந்து என்னுடைய அம்மாவினுடைய மகன் மகள் அப்படி அப்படி என்ன, சரி அவருக்கு ஒரு அண்ணா இருப்பார், அக்கா இருப்பார், அப்பா அப்படி இப்படி பாசங்கள்னு சொல்லி அந்த பாசப்பிள்ளைகள் பழைய காலத்தில் நிறையவே இருந்து. ஏனென்றால் இப்போ ஒரு ஆளுக்கு பயம் என்றால் தான் தனியே இருக்கிறேன், அப்போ இன்னொரு ஆள் இருக்கிற அந்த பயம் குறைவு. இதை யோசிப்பார்கள், தனியே இருக்கிற விட இன்னொரு ஆள் இல்லாட்டால் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற உங்களுக்கு ஒரு தெம்பு வரும், ஏன் அவர்கள் கூட இருக்கிறார்கள். அதால் பழைய காலத்தில் ஒரு பழ பழமொழி ஒன்று இருக்குது, தம்பியுடையவன் படைக்கஞ்சான்னு சொல்லி. ஓமோ இல்லையா என்றாலும் தானே அதுக்கு முறை. அப்போ இவ்வாறு இந்த ஒலிகள் எழுப்புன்ற பொழுது முதல் கதைக்கு வலிக்கிட்டு இருப்பானுங்கள். சரி, இந்த ஒலியை ஞாபகம் வச்சு கொள்வோம் உண்டு. ஏன் இது உயிரெழுத்து, ஏன் இது உயிரெழுத்து? அதான் வந்து முதல்ல தோன்றி இருக்கும் கத்துற வழியால். சரியா? வெய்யண்டா கிறுக்கி பார்த்துருப்பார், வெய்யண்டா உடம்பு தானே வெளியே பார்த்துருப்பார். இனி கத்தி கத்தி முதல்ல கொஞ்சம் சத்தம் கொடுத்துட்டோம். ஆ ஆ இ இ உ உ உ ஏ ஏ ஐ ஓ ஔ அ. இது சொல்லி பார்த்திருப்பார்கள்.
சரியா? இப்போ நாங்கள் ஈ என்ன சொல்கிறோம் தானே, ஈ என்ன ஈனா இல்லை, ஈ என்ன சொல்லுகின்ற பொழுது ஈ இதுக்குள்ள பார்த்தீங்கன்றால் நடுவுக்குள்ள ஒரு அதிர்வு ஒன்று வருது, நேராக போகுது. நீங்கள் உணர்ந்து பாருங்கள், ஒரு கால் சொல்லுகின்ற பொழுது உணர்ந்து பாருங்கள். பழைய காலத்தில் எப்படி இந்த எழுத்துகள் கண்டுபிடிக்கப்பட்டது உணர்ந்து பாருங்கள், எப்படி அந்த இது அதிர்ந்தன்னு சொல்லி நீங்கள் ஈயன்னா உச்சரித்து பாருங்கள். சத்தம் டிரெக்டாக போய் நடுவில் ஒரு அதிர்வு கொண்டு உணர்ற மாதிரி இடியிலே அவதானத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை பார்க்கல, எங்களுக்கு அது சரியாக உணர முடியும். ஈ ஈ என்னென்ன ஒரு கோடு மாதிரி ஒன்று எழு எழும்புது. அப்புறம் இடையக்கில்லை ஏதோ அதுக்கு அந்த என்னது டொட்டுகள் போடுற மாதிரி, அதாவது வந்து புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பொட் இடைக்கொண்டு கலந்தால் இது அங்கால அதோட மிச்சம் போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். சரியா? வேர்டு மட்டும் செஞ்சு பாருங்கள். ஆ ஆ ஆ கீழே ஒரு கடைசியில் ஒரு அதிர்வு ஒன்று வருது, நடு அதுக்கு மேலே ஒரு அதிர்வு போட்டுது, இங்கே இது புறப்பட்ட எழுத்து. சரியா? உணர்ந்து பார்த்து எழுதணும். தமிழ் என்றது எப்படி என்றால் இந்த குரல் வடிவங்களை, அதாவது இந்த குரல் ஒலிக்கின்ற அந்த டோன் இருக்குத்தானே, அதை உணர்ந்துதான் பழைய காலத்தில் வந்து முதலாவது தமிழ், அதாவது வந்து முதல் தமிழ் கரெக்டர்ஸ் வந்து உருவாக்கப்படுகிறது. சிலர் சொல்லுகிறார்கள் சுவேரியர்லேருந்து வந்தேன்னு சொல்லி. ஒரு பக்கத்தில் குமரி கண்ட வரலாறு இருக்கின்றது. நாங்கள் சுவேரிய வரலாறை விடுவோம். சரியா? அவன் அங்கே சொல்லுகிறான் ஐயாயிரம் ஆறாயிரம் இதெல்லாம் போகுது. இப்போ குமரி கண்ட வரலாறு தான் நாங்கள் எடுக்க ஒரு ஒரு கண்டம் இருந்திருக்கு, அழிஞ்சிருக்குது. இங்கிருக்கின்ற மக்கள் அப்போ பழைய காலத்தில் நாங்கள் போருக்கு போகின்ற பொழுது, சரி இப்போ நாங்கள் சிவனை கும்பிட்டுருப்போம் என்று வைப்போம், சிவனை கும்பிட்டுருப்போம், ஹரஹரபாதவா ஏதோ இந்த பஞ்சு டயலாக் அடித்து போயிருப்போம். எங்களுடைய இந்த யாழ் ராஜ்யத்தின் போர் வீரர்கள் படைக்கு இந்த போருக்கு செல்லுகின்ற பொழுது அதற்குரிய வாசகமாக இருந்தது வெற்றிவேல் வீரவேல். ஓவா இல்லையா என்றால் எல்லா தமிழர்களும் தமிழர்களும், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழர்களும் இன்று யோசிச்சு பாருங்கள், நாங்கள் என்னத்தை சொல்லி போருக்கு புறப்பட்டோம். சரி, அடுத்தது இப்போ அடுத்த இனி தமிழ்நாட்டில் சில இடங்கள் இதைத்தான் சொல்லி போயிருப்பார்கள்.
இப்போ வேலுநாச்சியார் பெண்ணாக இருந்தபடியால் சிலவளை காளி சார் ஏதாண்ட சொல்லி போயிருக்கலாம். ஆனால் இப்போ இங்கிருக்கின்றவர்களை பார்த்தால் எங்களுடைய முழக்கம் என்னவாக இருந்தென்றால் வெற்றி வேல் வீரவேல். ஓமா இல்லையா? பழைய காலத்தில் தாத்தாரே கேட்டால் சொல்லிவிடும், ஓமடா அப்பா அப்படித்தானே ஏதோ என் பழைய கால வேஸ்போ நான் சொன்னது என்னது இதே மாதிரி தானே ஏதோ சொல்லி கொண்டு பழைய காலத்தில் போர் போடவையாமன்னு சொல்லி. அதான் உண்மை அங்கே. அப்போ யாரை வணங்கி இருக்கிறோம்? முருகன். ஆ எங்களுக்கு வந்து முதன் முதலாக விவசாயத்தை சொல்லி கொடுத்த யாருன்னா முருகன். இந்த நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம் இந்த மரவள்ளி என்றது சரியா? ஏன் அதுக்கு அப்படி பெயர் வந்தது கரவேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது உண்மை போய் தெரியவில்லை. ஆனால் இப்போ ஒரு கதை இருக்கின்றது சொல்லி சிலர் சொல்லுகிறார்கள். அதான் இந்த இப்போ நாங்கள் சொல்கிறது அந்த மரவள்ளி என்ற மரம் இருக்குத்தானே, அப்போ இப்படி விவசாயங்களை இங்கே கண்டுபிடி விவசாயம் அதான் வந்து இந்த என்னது முருகர் ஒரு கோட்பாடு ஒன்றை வச்சார். இப்படி உயிர்களை வந்து நாங்கள் கொல்றதை குறைக்க வேணும்ண்டு, இல்லாத ஒரு காலத்தில் அவைகள் முற்றாக அழிந்து விடும். சரிதானே? இப்போ ஒரு மக்கள் இருக்கிறார்கள், சரியா? ஈட்டியால் ஒரு மிருகத்தை கொள்கிறார்கள், அம்பால் கொள்ளுகிறார்கள். இப்போ இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இல்லாட்டல் இருக்கிற தாடி கொட்டன் பழைய காலத்தில் அந்த முறையில் இருந்துக்கு சரி. அப்போ இதுகளால் அடித்து கொள்ளுகின்ற பொழுது அப்போ இந்த உயிரினங்கள் என்ன செய்யுது? அழிஞ்சு போகுது. சாப்பாடு தேவைகளுக்கு சிலர் என்ன செஞ்சிருப்பார்கள், ஏதாவது பழங்களையும் சாப்பிட பழகி இருப்பார்கள். அப்போ பழைய காலத்தில் விவசாயம் பெரிய அளவில் இருந்தோண்டே இல்லை. அப்போ இந்த விவசாயத்தை நாங்கள் தொடங்குகின்ற பொழுது அப்போ நிறைய காடுகள் இருக்கும். அப்போ காட்டில் இருக்க மரங்களை வெட்ட வேண்டும், அதிலிருந்து வருகிற குப்பைகளை தாக்க ஒரு எரிக்க ஒரு ஏதோ செய்ய வேணும். அப்போ இவ்வாறு போயிருக்கும். இனி கொஞ்சம் நாகரிகம் அடைகின்ற பொழுது மலையிலே இருந்த ஒருவர் அப்புறம் அதுக்குள்ள சில சில கருத்து வேறுபாடுகள். இலங்கையை பொறுத்தவரை இருபத்தையாயிரம் வருடத்துக்கு முன்னத்தை இந்த இயக்க நாகர் என்று இருந்திருக்கிறார்கள். அப்போ முதல் இருந்த மக்கள் தான் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்திருக்க வேண்டும். இந்த இயக்க நாகராகவே அது இலங்கையை பார்ப்போம். இப்போ நாங்கள் குமரிக்கண்ட வரலாறு என்று பார்க்கின்ற பொழுது சில பேச்சாளர்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடப்பட்ட காலத்தில் தான் இதுகள் வந்திருக்கும். இந்த பாணன், பறையன், கடம்பன், துடியன்.
ஆனால் ஆக முன்னுக்கும் இந்த ஒளி எழுப்புறக்கட்டு சொல்லி ஏதோட்ட தட்டுற ஏதோட்ட ஒரு உபகரணத்தை வச்சு தட்டுறக்கட்டு சொல்லி ஒரு குழு இருந்திருக்கு. இதுக்கு அறிவு தேவையில்லை. ஏன் தட்டி பார்த்தார்கள், ஒளி பிறந்துச்சுது. சரியா? அப்போ எங்கேயா ஒரு ஆபத்துன்றால் இதே தர காய்ச்சி இப்போ இவனை தட்டுறான்டால், ஓ எனக்கு தெரிஞ்ச ஒரு தான் தட்டுறான், ஒரு ஒளி எழுப்புறான், ஓ அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான். அப்போ முதல்ல என்ன ஒற்றுமை ஒரு ஒரு சின்ன குழுவாக இருந்ததுதான். புறம் என்ன நடக்குது, காலப்போக்கிலே குழந்தைகள் பிறக்க இப்படி இப்படி ஒரு இனம் பெருகி கொண்டு போகிறது. ஓமா இல்லைண்டா ஓம் தான். என்ன உலகத்தில் இன்று மக்கள் கோடி கோடியாக பரவி வாழ்ந்தாலும் ஆதி மரபணு என்று சொல்லி இருக்கு. அந்த மரபணு மனிதனில் இருந்து தான் தீரும். ஓமோ இல்லையா இருக்கும். இனி அதன் மூலமாக மனிதன் எவ்வாறு தோன்றினான், எவ்வாறு தோன்றியிருக்க முடியும், இதுகளை எங்களால் ஆராய முடியும். அது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். இப்போ மனுஷரன் சொல்லி ஒரு அமைப்பு வந்துட்டு, மனுஷரன் சொல்லுகின்ற ஒரு அமைப்பு வந்துட்டுது. அந்த மனுஷரன் சொல்லுகின்ற அமைப்புக்கு ஒரு எங்கேயோ ஒரு இந்த உயிரியல் மூலக்கூறு, அதாவது அந்த இந்த இருக்குதான் நான் சொல்கிறேன் இப்போ, இவற்றை டிஎன்ஏ கடைசியில் இப்போ கண்டுபிடிக்க முடியாட்டிலும் ஏதோ ஒரு காலத்தில் இதற்குரிய சரியான விடை கிடைக்கும். நாங்கள் ஆறிலிருந்து வந்தோம்னு சொல்லி என்ன மொழி நாங்கள் முன் கதைச்சு நாங்கள் எங்களுடைய அந்த குரல் எழுப்பப்பட்ட விதம் என்ன, இது கண்டுபிடிக்க முடியும் என்று பார்த்தால் சரியான விடை என்னவாக இருக்கும் என்றால், உலகத்தில் வாழ்ந்த அனைவருமே தமிழராக இருக்கக்கூடும் என்ற ஒரு பொது விடை ஒன்று வரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன்.